கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 16-18 வசனம். அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பிலே பயம் இல்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனையுள்ளது. பயப்படுகிறவன் அன்பிலே பூரணப்பட்டவன் அல்ல. எனக்கு பிரியமான தேவஜனமே, ஒரு தேவ ஊழியர் ஊழியத்தின் நிமித்தம் காட்டு பாதையில் சென்று கொண்டிருந்த போது ஒரு பயங்கர காட்டு எருது எதிர்பட்டது. இவரை பார்த்தவுடன் தன் முன் கால்களை தரையிலே பிராண்டி கொண்டு இவரை நோக்கி வேகமாக ஓடி வந்தது. ஒரே வினாடியில் இவர் பயம் மறைந்து தெய்வீக அன்பு உள்ளத்தில் ஊற்றாக சுரக்க ஆரம்பித்தது. என் அருமை எருதே, இயேசுவின் நாமத்தில் நான் உன்னை நேசிக்கிறேன். பாவம், வாய் பேசாத பிராணியாக இருக்கும் நீ நல்ல சுகமாக வாழ வேண்டும் என்றுதான் மனதார விரும்புகிறேன். உன்னுடைய எல்லைக்குள் நான் வேண்டும் என்று வரவில்லை. உனக்கு தீங்கு செய்ய விருப்பமும் எனக்கு இல்லை. என் இனிமையான எருதே, நீயும் நானும் ஒரே அன்புள்ள தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் அல்லவா? கர்த்தர் என்னை அவர் சாயலில் உருவாக்கி இருக்கிறார். நான் உன்னதமான அந்த தேவனுடைய ஊழியக்காரன். அவர் தன் உள்ளத்தில் இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கும் போதே முரட்டுத்தனமான கோபமாய் ஓடி வந்த அந்த எருது அமைதியாகி நின்றது. தலையை தாழ்த்தி புல்மேய சென்று விட்டது. எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கும் கூட நம்முடைய இருதயத்தில் இந்த தெய்வீக அன்பு சுரந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னால் மிக கொடிய உள்ளம் உள்ளவர்கள் கூட நம் பக்கம் சேருவது சுலபமாகிவிடும். அன்றைக்கு ஆண்டவர் அன்பினாலே எல்லாவற்றையும் செய்தார். இன்றைக்கு நாமும் மற்றவர்களிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று அன்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, இன்னொரு காரியம் என்ன சொன்னார் என்றால், உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறு என்று சொன்னார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அவர் நம்மை அப்படித்தான் நேசித்தார். ஆகவேதான் அவரால் எளிதாக அவருடைய திரு ரத்தத்தை நமக்காக சிந்த முடிந்தது. இல்லை என்றால் இவனுக்காக அல்லது இவளுக்காக நான் ஏன் மரிக்க வேண்டும் என்று அவர் அந்த பாதையை தேர்வு செய்யாமல் இருந்திருக்க கூடும். ஆனால் அவர் இரக்கமுள்ள தகப்பனாய் நம்மை சந்திக்க விரும்பி நம்முடைய பாவங்களுக்காக மரிக்க விரும்பி அன்றைக்கு இறங்கி வந்தாரே.
அப்படிப்பட்ட நேரத்திலும் அவரோடு இருந்தவர்கள் காட்டிக் கொடுக்கிறார்கள். அவர்களை பார்த்து கூட அவர் எதுவும் பேசாமல் தன் அன்பை மாத்திரம் வெளிப்படுத்தினாரே. தாகத்திற்கு தண்ணீர் கேட்டவர்கள் காடியை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அப்பொழுது கூட கோபம் அடையாமல் பிதாவே இவர்களை மன்னியும் என்று மன்றாடினாரே. தன்னோடு கூட சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த அந்த இருவரில் ஒருவனுடைய விண்ணப்பத்தை அந்த நேரத்திலும் கேட்டாரே. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? அன்புதான். அவர் அன்பாகவே இருக்கிறார். இன்றைக்கு நாமும் மற்றவர்களிடத்தில் அன்பா இருக்க முயற்சி செய்வோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.